மீனராசியை எடுத்துக்கொள்வோம். நிறைய மீனராசிக்காரர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம கேட்க ஆரம்பித்தோம்னா அதை முடிக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் டைம் ஆகும். ஏன்னா எல்லா பிரச்சனைகளையும் மொத்தமாக இவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். சார், இந்த ராசியை டெலீட் பண்ணுங்க, இந்த ராசியை க்ளோஸ் பண்ணுங்க, இந்த ராசியே தேவையில்லை, இப்படி எல்லாம் அவர்கள் புலம்பக்கூடிய அளவுக்கு இவர்கள் தலைமேல் சாட்டன் வந்து உட்கார்ந்து இவர்களை துவம்சம் செய்து கொண்டிருக்கிறார், இவர்களை சுருட்டி கொண்டிருக்கிறார், இவர்களை உருட்டி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த சாட்டான்கிறவர் என்னைக்கு ஆரம்பித்தார்? கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமாகவே சின்ன பின்னம் ஆகிவிட்டார்கள். சீன் க்ளோஸ் ஆகிவிட்டது. போட்டு ஜூஸ் புழிஞ்சு சக்கையாக இந்த கரும்புச்சாறு எடுக்கிற சுகர் கேன் எடுக்கிற மிஷினில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த சுகர் கேனை உள்ளே விடுவாங்க, அப்புறம் திரும்பவும் பார்ப்பாங்க, இது சக்கையானது பத்தலை, திரும்ப விடு, அப்போ திரும்ப விடு, திரும்ப விடுன்னு தொடர்ச்சியாக உள்ளே விட்டு விட்டு அதனை ஒன்றுமே இல்லாமல் மக்கி போகிற அளவுக்கு அதனை மீண்டும் மீண்டும் உறிஞ்சி எடுப்பார்கள்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் எங்கே பிரதர் இருக்குது விபரீத ராஜயோகம் அப்படின்னா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னென்ன, சார் எங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது, நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா? அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? மீனராசியை எடுத்துக்கொள்வோம். நிறைய மீனராசிக்காரர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம கேட்க ஆரம்பித்தோம்னா அதை முடிக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் டைம் ஆகும். ஏன்னா எல்லா பிரச்சனைகளையும் மொத்தமாக இவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். சார், இந்த ராசியை டெலீட் பண்ணுங்க, இந்த ராசியை க்ளோஸ் பண்ணுங்க, இந்த ராசியே தேவையில்லை, இப்படி எல்லாம் அவர்கள் புலம்பக்கூடிய அளவுக்கு இவர்கள் தலைமேல் சாட்டன் வந்து உட்கார்ந்து இவர்களை துவம்சம் செய்து கொண்டிருக்கிறார், இவர்களை சுருட்டி கொண்டிருக்கிறார், இவர்களை உருட்டி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த சாட்டான்கிறவர் என்னைக்கு ஆரம்பித்தார்? கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமாகவே சின்ன பின்னம் ஆகிவிட்டார்கள், சீன் க்ளோஸ் ஆகிவிட்டது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எங்களுக்கு ஒரு லக்கு யோகம்ங்கிறதே பெருசு சார். இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் திடீர் யோகம், திடீர் ஜாக்பாட், விபரீத ராஜ யோகம், இப்படிலாம் நாங்கள் ஒன்றும் எதிர்பார்க்கவே இல்லை சார். இதெல்லாம் ஏதாவது இருக்கா பார்த்து சொல்லுங்கள், ஒரு ஆறுதலாகவாவது இருக்கும் அப்படின்னு தான் நிறைய மீனராசிக்காரர்கள் சொல்கிறார்கள். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த சாட்டன் தான் பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம், இனி அடுத்து ரேவதி நட்சத்திரம், இதற்கு முன்பு பூரட்டாதி நட்சத்திரம் போட்டு ஜூஸ் புழிஞ்சு சக்கையாக அந்த கரும்புச்சாறு எடுக்கிற சுகர் கேன் எடுக்கிற மிஷினில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த சுகர் கேனை உள்ளே விடுவாங்க, அப்புறம் திரும்பவும் பார்ப்பாங்க, இது சக்கையானது பத்தலை, திரும்ப விடு, அப்போ திரும்ப விடு, திரும்ப விடுன்னு தொடர்ச்சியாக உள்ளே விட்டு விட்டு அதனை ஒன்றுமே இல்லாமல் மக்கி போகிற அளவுக்கு அதனை மீண்டும் மீண்டும் உறிஞ்சி எடுப்பார்கள்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் எங்கே பிரதர் இருக்குது விபரீத ராஜயோகம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சாட்டன் டீஆக்டிவேட் ஆக போகிறார். எப்போ டீஆக்டிவேட் ஆக போகிறார்னா மார்ச் மாதம் டீஆக்டிவேட் ஆகி விடுவார் செகண்ட் வீக்கில். காரணம், எல்லா கிரகங்களுமே ராகு கேது அந்த அச்சுக்குள் அடங்க போகிறது. இப்போது பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நமக்கு நெகட்டிவ் கொடுப்பாரான்னா கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் குருவின் பார்வை பெற்றிருக்கிறார். படிப்படியாக அவர் பதினோராம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஃபஸ்ட்டு ஒரு ஜாக்பாட்டுன்னு எடுத்துக்க வேணாம், ஒரு குட் நியூஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு அந்த சாட்டன் நீர்த்து போகிறார், லிக்விடேட் ஆகிறார், டீஆக்டிவேட் ஆகிறார். ஆக்சுவலாக எட்டாம் இடம் ஆறாம் இடம் தொடர்பு அப்படிங்கிறது தான் நமக்கு அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும்.
ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக செயல்படுவார். அந்த ஆறாம் இடத்து அதிபதி சூரியன், சூரியனாக கேது செயல்படுவார். அவர் பூர நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது அது எட்டாம் பாவத்தின் நட்சத்திரம். இந்த இடத்துல விபரீத ராஜயோகமும் உங்களுக்கு ஒளிஞ்சிருக்கு. ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கேது பலமாக இருந்தால் கேது குறிகாட்டக்கூடிய அந்த வைடூரியத்தை நீங்கள் அணிந்து கொண்டால் கண்டிப்பாக அது விபரீத ராஜயோகம். இப்போ ஆறாம் இடம் குறிகாட்டக்கூடிய போட்டித் தேர்வுகளில் வெற்றி, வேலை வாய்ப்பு, வேலையில் இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன், வெளிநாட்டு தொடர்பு, குதி குறிப்பாக இந்த டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயம், மீடியா சம்பந்தப்பட்ட மெடிக்கல், ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸில் எல்லாம் ஒரு நல்ல ஜாக்பாட்டை நீங்கள் பெற முடியும். இதுதான் உங்களுடைய விபரீத ராஜயோகம். இந்த பக்கம் அப்படின்னா வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு பாக்கியாதிபதி, தனஸ்தானாதிபதி பத்தாம் இடத்தில் திக்பலம், சூரியன் செவ்வாய்க்கு திக்பலம், பிறகு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம். இப்போ பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கும் பொழுது குரு பார்வை, குரு மங்கள யோகம், சிவராஜ யோகம், இது எல்லாமே அப்போ அந்த ஏழரை சனியோடைய இம்பேக்ட் அந்த மார்ச் மாதம் வரைக்கும் கூட உங்களுக்கு பெரிதாக இருக்காது. ஏன்னா இந்த பக்கம் தொழில் லாபம் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. நிறைய விஷயங்களில் கிரகங்கள் மீனராசியை பாதுகாக்கிறது. எப்படின்னா ஆப்போசிட் வீரர்கள் நிறைய அம்பு விட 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 ஒரு ஷீல்டு வைத்து பாதுகாப்பது போல் ராகு உங்களை பாதுகாக்க போகிறார். விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கொடுப்பார். சார் எனக்கு விபரீத ராஜயோகத்தினுடைய ஃபார்முலா புரியல அப்படின்னு நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேணாம், பயப்பட வேணாம், தைரியமாக இருக்கலாம். ஜூன் மாதத்தில் உங்கள் ராசியாதிபதி குரு உச்சமடைய போகிறார் அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில். அப்போது அந்த இடத்தில் குரு உங்களுக்கு பாக்கியத்தை பார்ப்பார், லாபத்தை பார்ப்பார், உங்களையே பார்ப்பார். ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு ஸ்ட்ராங்காக இருந்தால் குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராகத்தை அணிந்து கொள்வது, செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருந்தால் செவ்வாய்க்கு உண்டான பவளத்தை மோதிரமாகவோ டாலராகவோ அணிந்து கொள்வதன் மூலம் ஒரு நிகரற்ற யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. வருடத்தின் கடைசியில் லாபத்தில் ராகு வந்து இறங்க போகிறார். அதுதான் மகர ராகுவிற்கு நிகர ராகு கிடையாது அப்படின்னு சொல்வது. அந்த இடத்தில் ராகு பகவானுக்கும் குருவின் பார்வை கிடைக்க பெறவிருக்கிறது. இது எல்லாமே சேர்ந்து மீனராசிக்காரர்களை தூக்கி நிறுத்தும்.
அப்போது அந்த சீக்ரெட் ஃபார்முலாவை பிடித்தால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயித்து விடலாம். மகர ராசிக்காரர்கள் தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு செய்வது, அதுவும் தவிர வியாழக்கிழமைகளில் பௌர்ணமி திதிகளில் சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு எல்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் சேட்டனுடைய உத்திரட்டாதி பூசம் அனுஷம் உங்களுக்கு சம்பத்து தாரை. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்வது, ஒருவேளை இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் ஏகாதசி இல்லை பௌர்ணமி அமாவாசை திதிகளாக இருந்தால் அந்த நட்சத்திரங்களில் நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு டெவலப்மெண்ட், உங்களுடைய குழந்தைகள் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய பாக்கியம் சம்பத்துக்கள், இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் உங்களுக்கு ரேவதி, ஆயில்யம், அதே மாதிரி கேட்டை சம்பத் தாரை இந்த நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் செய்யணும்னா மகாவிஷ்ணு வழிபாடு இந்த நட்சத்திரம் வரக்கூடிய தினங்கள், ஒருவேளை புதன்கிழமை, ஏகாதசி, பௌர்ணமி திதிகளாக இருந்தால் குறிப்பாக இந்த மீடியா சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு தொடர்பு, ஐடி, கம்யூனிகேஷன் போன்ற துறைகள், தொழில்கள்லாம் நல்ல உச்சம், வியாபாரத்தில் நல்ல உச்சம், நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீங்கள் பெற முடியும். நீங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு குறிப்பாக இந்த அஸ்வினி மகம் மூலம் உங்களுக்கு சம்பத்து தாரையாக வரும். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, மகா கணபதி வழிபாடு, மகா விஷ்ணு வழிபாடு, இந்த நட்சத்திரம் வரக்கூடிய திதிகள் வந்து சதுர்த்தியாகவோ இல்லை ஏகாதசியாகவோ இல்லை பௌர்ணமியாகவோ இருந்தால் இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்பத்தில் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், குழந்தைகள், புத்திரர்கள், பூர்வீகம், பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல உச்சத்தை நீங்கள் அடைய முடியும். இப்போது மீனராசிக்காரர்கள் அந்த ஏழரை சனியில் நடு சனி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் என்னை துரத்த போகிறது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை எடுத்து வைத்து விட்டு அந்த யோகத்தை, லக்கை, விபரீத ராஜ யோகத்தை பெறுவதற்குண்டான ஃபார்முலாவை நான் சொல்லியிருக்கிறேன். ரெண்டு மூணு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த ஃபார்முலாவை கேட்ச் பண்ணி விடலாம். எந்த ரெண்டு ஒயரை ஜாயின் பண்ணினால் அந்த லக் அப்படிங்கிற விஷயம் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.